மாணவ கண்மணிகள் அனைவருக்கும் வணக்கம். உயிரெழுத்துக்கள் 12 என்பதை நாம் அறிவோம். அவற்றில் குறில் எழுத்துக்கள் 5, நெடில் எழுத்துக்கள் 7, கூடுதல் 12 எழுத்துக்கள் என்று நாம் நன்றாக அறிவோம். உயிரெழுத்துக்களை நாம் பிரித்து படிக்க வேண்டும். உயிரெழுத்துக்களை நாம் பிரித்து படித்தல் வேண்டும். வழக்கமாக இடமிருந்து வலமாக அ ஆ, இ ஈ, உ ஊ, ஏ ஏ, ஐ ஓ ஓ, ஔ என்று நாம் எழுதி கற்பதை வழக்கமாக கொண்டிருப்போம். அந்த வழக்கத்தை முற்றிலுமாக மாற்றுதல் வேண்டும். பின் எவ்வாறு எழுதுதல் வேண்டும்? மேலிருந்து கீழாக, அதாவது குறில் எழுத்து ஐந்தையும் இடப்பக்கத்திலும் நெடில் எழுத்துக்கள் ஏழினையும் வலப்பக்கத்திலும் எழுதி குறில் நெடில் என்கிற பாகுபாட்டை மிக ஆழமாகவும் அழகாகவும் குழந்தைகள் மனதிலே பதிய வைக்க வேண்டும். குறில் நெடில் அப்படின்னா புரியலையே கேட்டிங்கன்னா, அ இ உ ஏ ஓ என்கிற 5 எழுத்துக்களையும் குறில் எழுத்துன்னு சொல்கிறோம். இது அந்த எழுத்தை ஒலிப்பதற்கு ஆகக்கூடிய கால அளவானது மிக குறைவாக இருப்பதனாலே குறில். இப்படிதான் இலக்கணத்தில் சொல்லப்பட்டிருக்கா அப்படின்னா, இலக்கணத்தில் ஒரு மாத்திரை அளவு, இரண்டு மாத்திரை அளவுன்னு சொல்கிறாங்க. அப்போ ஒரு மாத்திரை அளவுங்கிறத எப்படி கணக்கிடுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, மிக இயல்பாக ஒரு முறை கண் இமைப்பதற்கும் கையை நொடிப்பதற்கும் ஆகின்ற கால அளவினை ஒரு மாத்திரைன்னு சொல்கிறாங்க. நாம் அதை கொஞ்சம் புரிதல் கடினமாக இருக்கும் அப்படிங்கிறனால ஒரு நொடி கால அளவில் ஒலிப்பதை குறில் என்றும், இரண்டு நொடியில் ஒலிப்பதை நெடில் என்றும் சொல்லுகிறோம். எழுத்தை சொல்வதற்கு எடுத்துக்கொள்ளக்கூடிய நேரம், உச்சரிப்பதற்கு ஆகக்கூடிய நேரமானது எவ்வளவு என்பதை பொறுத்து குறைந்த குறுகிய அளவிலே ஒலிப்பதை குறில் என்றும், அளவில் நீண்டு ஒலிப்பதற்கு ஆகிற காலம் கூடுதலாக இருப்பதனாலே நெடில் என்றும் நாம் பிரிக்கிறோம். ஆக அ ஆ, இ ஈ, உ ஊ, ஏ ஏ, ஐ ஓ ஓ, ஔ. இவ்வாறு சிறு பிள்ளைகளுக்கு பள்ளி செல்ல துவங்குகிற பிள்ளைகளாக இருந்தாலும், கீழ்நிலை வகுப்புகள் படிக்கக்கூடிய பிள்ளைகளாக இருந்தாலும் எழுத்துக்களை கற்பிக்கின்ற போது கால அளவினை குறித்தும் மிக தெளிவாகவும் நுட்பமாகவும் குறித்து அவர்கள் பிழையற படிப்பதற்கென்றே குறில் தனித்தும் நெடில் தனித்துமாக எழுதி, அதாவது இரண்டு அணிகளாக மேலிருந்து கீழாக எழுத்துக்களை எழுதி இடப்பக்கத்திலே குறிலையும் வலப்பக்கத்திலே நெடிலையும் எழுதுதல் வேண்டும். இவ்வாறு எழுதி காண்பிக்கின்ற போது இந்த எழுத்து குறில் எழுத்து, இந்த எழுத்து நெடில் எழுத்து என்பதை பிள்ளைகள் மிக தெளிவாகவும் அழகாகவும் புரிந்து கொள்வார்கள். அடுத்து நாம் என்ன பார்க்கிறோம் அப்படின்னா, இப்போ ஐ என்கிற நெடிலுக்கு முன்பாக இ என்கிற குறில் எழுதப்பட்டிருக்கிறது. ஔ என்கிற நெடிலுக்கு முன்பாக உ என்கிற எழுத்து எழுதப்பட்டிருக்கிறது என்கிற ஐயப்பாடு உங்களுக்கு தோன்றலாம். அப்படியானால் நெடில் குறில் ஏழு நெடில் ஏழா என்கிற ஐயப்பாடு தோன்றலாம். இங்கு ஐ என்கிற நெடில் இகர ஒலியிலே முடிவதனாலே ஈயை அதனுடைய ஒத்த எழுத்து என்றும், ஔ என்கிற எழுத்து உகர ஒலியிலே முடிவதனாலே அந்த ஒத்த ஓசை உடைய எழுத்துக்கள் என்கிற அடிப்படையிலே இந்த ஐகாரத்திற்கு இகரம் என்கிற குறில் உண்டு, குறிலாக வரும். ஔகாரத்திற்கு உகரம் குறிலாக வரும் என்பதை நாம் இங்கு பிள்ளைகளுக்கு கற்றுத்தருகிறோம். இது என்ன பயனை தந்துவிடும் என்று கேட்டால், மேல் வகுப்பிலே பிள்ளைகள் படிக்கின்ற போது இந்த அளபடை சார்பு எழுத்துக்கள்லாம் படிக்கின்ற போது இது மிகுந்த துணை செய்வதாக அமையும். அதற்கு ஏன் இப்பொழுது இந்த கீழ்நிலையிலே சொல்லித்தர வேண்டும் என்று கேட்டால், ஐ என்கிற எழுத்திற்கு குறில் கிடையாது, ஒத்த ஓசையுடைய எழுத்து உண்டு. ஔ என்கிற எழுத்திற்கு குறில் கிடையாது, ஆனால் ஒத்த ஓசையுடைய எழுத்து உண்டு என்பதை நாம் கற்பிக்கின்ற போது பிள்ளை அழகாகவும் ஆழமாகவும் அதனை கற்று தெரிந்து கொள்வார்கள். கற்பித்திலே இது முதல்நிலை என்பதனாலே மிகச் சிறப்பாகவும் நுட்பமாகவும் ஆழ்ந்தும் எழுத்துக்களை கற்றுத்தருதல் வேண்டும். நாம் என்னன்னு கேட்டிங்கன்னா, குறிலை இடப்பக்கமாகவும் நெடிலை வலப்பக்கமாகவும் எழுதியாச்சு. அ, ஆ, இ, ஈ, உ, ஊ, ஏ, ஏ, ஐ, ஓ, ஓ, ஔ. இவ்வாறு குறில் குறைந்த கால அளவிலும் நெடில் நீண்ட கால அளவிலும் ஒலிப்பதை பிள்ளைகளுக்கு நுட்பமாக கற்றுத்தருதல் வேண்டும். இதனாலே என்ன நன்மை விளையும் என்று கேட்டால், பெரிய வகுப்புகள் வந்து படிக்கின்ற போது பிள்ளைகளுக்கு உயிர்மெய் எழுத்துக்களுடைய குறில் நெடில் என்கிற வேறுபாடு மிக எளிதாக புரிந்துவிடும். என்பது க ங என்கிற ஓசையாக வருகிறது. அகரம் குறில் என்றும், கா ஙா சா என்று உயிர்மெய் எழுத்துக்களை படிக்கின்ற போது இவைகள் நீண்டு ஒலிக்கின்றன. இவை உயிர்மெய் நெடில் எழுத்துக்கள் என்பதை பிள்ளைகள் அறுதியிட்டு உறுதியாக உணர்ந்து கொள்வார்கள். அவர்கள் கற்கின்ற போதும் அவர்கள் எழுதுகின்ற போதும் பேசுகின்ற குறில் நெடில் பிழைகள் என்பது பிள்ளைகள் இல்லாமல் செய்வதற்கு அடித்தளமாக இருக்கக்கூடிய இந்த உயிரெழுத்துக்களை கற்பிக்கின்ற போது குறில் நெடில் என வகைப்படுத்தி இடப்பக்கமும் வலப்பக்கமுமாக எழுதி ஒத்த ஓசையுடைய எழுத்துக்களையும் அடைப்புக்குறிக்குள்ளே குறித்து பிள்ளைகளுக்கு கற்றுத்தருகின்ற போது மிக தெளிவான மொழி அறிவை அறிதலை உண்டாக்கி கொள்வார்கள். பின்னர் தொடர்ந்து படிக்கின்ற போது மேல்நிலைகளுக்கு வருகிற போது எழுத்துக்கள் பற்றிய ஐயமும் அந்த கூடிய பிழை அல்லது குற்றம் இவை இல்லாமல் மிக அழகாகவும் தெளிவாகவும் பிள்ளைகள் புரிந்து கொண்டு விடுவார்கள். ஆகவே இவ்வாறு எழுதுதல் சிறந்தது என்பதை பெற்றோர்களும் ஆசிரியர் பெருமக்களும் கற்பிப்போரும் உணர்ந்து கொள்ளுதல் வேண்டும். உயிரெழுத்துக்களை நாம் என்ன செய்யணும் கேட்டீங்கன்னா பிரித்து படிக்க வேண்டும். எப்படி படிக்க வேண்டும்? குறில் நெடில் என்கிற வகைப்பாட்டோடு படிக்க வேண்டும். அதே போல் ஒவ்வொரு குறிலும் நெடிலும் ஒத்த ஓசை உடையன மட்டுமல்ல, அவை பொருள் ஆழம் பொருள் வேறுபாடு உணர்த்துவதற்கு அடித்தளமாக இருக்கக்கூடியவை என்பதனாலே உயிரெழுத்துக்களை குறில் நெடில் என பிரித்து பிள்ளைகளுடைய மனதிலே ஆழ பதியுமாறு தெளிய சொல்லித் தருதல் வேண்டும். இது மிக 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 அவசியம். அதே போல ஐ என்கிற நெடிலுக்கு இ என்கிற ஒத்த ஓசையுடைய எழுத்து உண்டு என்பதையும், ஔ என்கிற எழுத்திற்கு நெடில் எழுத்திற்கு குறில் உ என்கிற எழுத்து உண்டு என்பதனையும் கற்றுத்தருதல் வேண்டும். இவ்வாறு மொழியினை எழுத்தினை பிள்ளைகள் கற்கின்ற போது, உணர்ந்து தெளிந்து கற்கின்ற போது அவருடைய மொழி அறிவும் ஆற்றலும் மிக விரைவாக வளர்வதை நம்மால் உணர்ந்து கொள்ள முடியும். எழுத்துத்தானே, இதில் என்ன இருக்கிறது என்று நினைக்கக்கூடாது. ஒரு மிகப்பெரிய மாளிகைக்கு அடித்தளம் சிறப்பாக அமைத்தால் அது ஆயுட்காலமும் அதனுடைய அழகும் மிகச் சிறப்பாக அமையும் என்பது போலே இங்கு பிள்ளைகளுக்கு மொழி அறிவினுடைய துவக்கமாக எழுத்துக்களை கற்பிக்கின்ற போது ஆழ்ந்தும் உணர்ந்தும் தெளிந்தும் உணர்த்துதல் வேண்டும். அது அவர்களுக்கு அளவற்ற நன்மைகளை தருவதோடு மொழி குற்றம் சொற்குற்றம் இல்லாமல் அவர்கள் மொழியை பயன்படுத்துவதற்கு துணை செய்யும் என்பதை நாம் உணர்ந்து கொள்ளுதல் வேண்டும். ஆக உயிரெழுத்துக்களை இடமிருந்து வலமாக தொடர்ந்து எழுதுவதை அறவே நிறுத்துங்கள். குறில் நெடில் என்கிற வேறுபாட்டோடு கற்றுத்தாருங்கள். அப்படி கற்றுத்தருவதே சிறப்பு என்பதை உணர்ந்து செய்யுங்கள் என்று சொல்லி அடுத்த காணொலியிலே அடுத்த ஒரு செய்தியோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.